அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 06.02.2024 செவ்வாய்க்கிழமை, மூலம் நட்சத்திரம். அன்பர்களே, தொழில் ஸ்தானாதிபதி லக்கணம் முதல் 4 வீடு வரை இருந்தால் என்ன என்று பார்த்தோம் நேற்று. இன்று முதல் 5ஆம் வீட்டில் இருந்தால் எத்தகைய பலன்களை அவர்கள் அனுபவிப்பார்கள்? 5ஆம் வீட்டில் இருந்தால் திறமையானவர்கள்தான். இந்த திறமைக்கு ஒன்றும் பஞ்சமே கிடையாது. திறமையானவர்கள் சாதிப்பார்களா? சாதனை உண்டு. நினைத்ததை பெறுவார்களா? பெறுவார்கள். எப்போது? தாமதித்து பெறுவார்கள். எல்லாமே கால தாமதமாகும் இவர்களுக்கு. நடுவில் இவர்கள் அனுபவிக்கும் அனுபவங்கள் சொல்லி மாளாது. அவப்பெயரை சந்திப்பார்கள். நஷ்டம் கஷ்டம் உண்டு. கடைசியில் மாபெரும் வெற்றியும் உண்டு. 10க்கு உடையவன் 6இல் இருந்தால் இவர்களுக்கு நல்ல பெயர் உண்டு. சாதனை புரிவார்கள். பலகாலம் பேசப்படுவார்கள். ஆனால் பொறுமை மிக மிக அவசியம். இவர்கள் ஏதேனும் ஒரு நற்செயல் செய்தால் அதன் பலனை அனுபவிக்க பல ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். நெல்சன் மண்டேலா போல. எதுவுமே சற்று தாமதித்து தான் கிடைக்கும். ஆனால் இவர்கள் உறுதியானவர்கள். அதுவரை காத்திருப்பார்கள் பொறுமையாக. 10க்கு உடையவன் 7ஆம் இடத்தில் இருந்தால் புகழ், பணம் இந்த இரண்டையும் தேடி மனிதர்கள் ஓடுவார்கள், செயல்புரிவார்கள். 99% அப்படித்தான். ஆனால் ஒருவர், 100இல் ஒருவர் அப்படியெல்லாம் அலைய மாட்டார், தேடி போக மாட்டார். அந்த புகழ் எல்லாம் இவரை நாடி வரும்.
இனிப்பை எறும்பு மொய்ப்பது போல் இவரது திறமைகளை பயன்படுத்த மற்றவர்கள் இவரை அணுகுவார்கள். 10க்கு உடையவன் 8இல் இருந்தால், நாம் கண்கூடாக பலரை பார்த்திருக்கிறோம். இளமையில் மிகவும் கஷ்டப்பட்டார். அவரது வாலிப பிராயத்தில் இப்படியெல்லாம் துன்பப்பட்டார். முதுமையில் நன்றாக இருந்தார் என்று பலரை பார்க்கிறோம். இவர்கள் அப்படித்தான். ஆரம்ப காலத்தில் கஷ்டம், ஆனால் அதுதான் உறுதியான அஸ்திவாரம் இவருக்கு. வாலிப பிராயத்திலும் கஷ்டம், அனுபவங்களின் சேர்க்கை. முதுமையில் நன்றாக இருக்கிறார். இந்த பலனை அனுபவிக்கும் காலம். ஆரம்பத்தில் வாலிப பிராயத்தில் கஷ்டம், நஷ்டம், அனுபவம் அனைத்தும் உண்டு. கடைசியில் லட்சம் வேண்டி நின்றவருக்கு கோடி கிடைக்கும். இவரது வாரிசுகள் அனுபவிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இவர்களுக்கு உண்டு. ஆக 10க்குடையவன் 8இல் இருந்தால் நல்லது, நன்மை நடக்கும், மிகவும் தாமதித்து கிடைக்கும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, பல தடைகளை கண்டபின் உங்களது ஒரு லட்சியம் நிறைவேறும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு வரவேண்டிய ஒரு நல் வரவு, விருது போன்ற ஒரு வரவு, ஒரு சில சக்தி வாய்ந்த கரங்களால் தடுத்து நிறுத்தப்படும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, நல்ல பெயர் உண்டு. ஒரு பட்டம் விருது கிடைக்கலாம். உங்களது ஒரு வித்தை, நீங்கள் காட்டும் உங்கள் வித்தை இன்று அரங்கேறும். எனவே இந்த மதிப்பு கிடைக்கும்.
கடகராசி அன்பர்களே, திடீரென்று ஒரு கஷ்டம், ஒரு தடை, அதை நிவர்த்திக்க கடும் முயற்சியுடன் உங்களது பணி. விளைவு எதிர்பாரா சில லாபங்கள் வரும். மொத்தத்தில் நல்ல நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கென்று ஒரு தரம் இருக்கிறது. அந்த தரத்தை மற்றவர்களால் கெடுக்க இயலாது, ஆனால் உங்களால் முடியும். அந்த வேலையைத்தான் இன்று நீங்கள் செய்கின்றீர்கள் பேச்சின் மூலமாக. எனவே பேச்சில் கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, தேவைப்பட்ட ஒரு வித்தையை நீங்கள் கற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். மற்றும் அந்த வித்தையை காட்டி ஒரு நன்மையை பெற்றுக்கொள்வதும் நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, நாளை நடக்க இருக்கும் ஒரு நற்பணிக்காக உங்களது செயல்பாடுகள் இருக்க அதற்கு உதவிட பல நண்பர்கள் வரும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. உதவிகள் கிடைக்கும் நாள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு பெரியவரிடம் பேச வேண்டிய முறையில் பேசி, அல்லது உயர் அதிகாரியிடம் முதலாளியிடம் பேச வேண்டிய முறையில் பேசி நீங்கள் விரும்பும் ஒரு காரியத்தை சாதித்து கொள்ளும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, விசேஷ பூட்டுகளுக்கு ஒரு சாவிதான் உண்டு. வேறு எந்த சாவி போட்டாலும் அதை திறக்க முடியாது. அதுபோல் ஒரு சில விஷயங்களை இப்படி செய்தால்தான் நடக்கும் என்று இருக்கிறது. மற்ற எந்த முறையில் செய்தாலும் அது நடக்காது. இந்த நுணுக்கத்தை அறிந்து செய்ய வேண்டிய முறையில் செய்து செய்த பணியை நீங்கள் சிறப்பிக்கும் நாள் இந்த நாள்.
மகர ராசி அன்பர்களே, நாளை என்ன நடக்கும் என்ற பயத்தில் செய்ய வேண்டிய நற்பணிகளை இன்று நீங்கள் செய்யாமல் போவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தப்படும். கூடுதல் கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்கும் நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, எல்லோரிடமும் சுமூகமாக உறவாடி நீங்கள் நடத்தும் ஒரு விஷயத்தை வெற்றிகரமாக முடிக்கும் நாளாக காட்டுகிறது. நல்லபடியாக ஒரு விஷயத்தை முடிக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.